ஒரு நாள் பெரியவர் அப்படி குளிச்சு நித்திய அனுஷ்டானங்களுக்கு தயாராகிட்டு இருக்கார். அவர் வர்றதுக்கு வெளியில சீடர்கள், ஸ்ரீமடத்து சிப்பந்திகள், சில முக்கியஸ்தர்கள்லாம் குசு குசு கிசு கிசுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. குசு குசு கிசு கிசுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பேசினாங்க தெரியுமா? மகா பெரியவருக்கு பிடித்த பண்டிகை என்னவா இருக்கும்? டக்குன்னு ஒருத்தர் சொன்னார் மகர சங்கராந்தி, இன்னொருத்தர் சொன்னார் தீபாவளி, இன்னொருத்தர் சொன்னார் இல்லை இல்லை கிருஷ்ண ஜெயந்தி, இன்னொருத்தர் சொன்னார் இல்லை இல்லை ஸ்ரீராம நவமி, இன்னொருத்தர் சொன்னார் நவராத்திரி, இன்னொருத்தர் சிவராத்திரி. அவங்க அவங்க அவங்கவுங்களுக்கு வேண்டியதை சொன்னாங்க. இப்போ பெரியவாளுடைய தலை அப்படி வெளியில் தெரிஞ்சது. அப்படி மெது மெதுவாக வந்தார். அதில் ஒருத்தர் சடார்னு அப்படி கையை பௌதியமாக வச்சுட்டு, பெரியவா உங்களுக்கு பிடிச்ச பண்டிகை எது? அடுத்த வார்த்தை பெரியவர் சொன்னார், ரொம்ப அவசியம் தெரிஞ்சுக்கணுமா? சரி, எனக்கு ரொம்ப பிடிச்ச பண்டிகை, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பண்டிகை சங்கர ஜெயந்தி. சங்கர ஜெயந்தி ஏன்னா ஆதிசங்கர பகவத்பாதான்னு ஒருத்தர் இந்த மண்ணுலகத்தில் அவதாரம் செய்யலைன்னா இந்த மண்ணுலகத்தில் அத்வைதமே கிடையாது, இந்து சமயத்துக்கு வளர்ச்சியே கிடையாது, இத்தனை ஃபெஸ்டிவலே கிடையாதுங்கிறத போகிற போக்கில் இந்த பாலை சிக்ஸருக்கு அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு போயிட்டாரு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, மகா பெரியவருக்கு பிடிச்ச பண்டிகை ஆதிசங்கரருடைய சங்கர ஜெயந்தி.